எனதருமை நண்பர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே மற்றும் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இன்று நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உரிமைகள், மனித உரிமைகள், சிறை கைதிக்கும் சாதாரண குடிமகனுக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது? பல்வேறு நபர்கள் சொல்கின்ற கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சிறை கைதிக்கு அனைத்து வசதிகளும் சிறையில் கிடைக்கின்றன. நன்றாக தூங்குகிறார்கள், ஆரோக்கியமான உணவு, சுத்தமான குடிநீர், ஆரோக்கியமாக வாழ்வதற்கான உரிமை அரசியலமைப்பு சட்டத்தில் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ வசதி முதற்கொண்டு அவரது உறவினர்களும் அவரை வந்து பார்த்து செல்லலாம். அனைத்தும் தொலைபேசியில் உரையாட வேண்டும் என்றால் கூட அதை வந்து சட்டம் வந்து அனுமதிக்கிறது. அவர் வந்து ஜெயில் அத்தாரிட்டியை பார்த்து சொன்னார்னா என்னைக்கு பண்ணால் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவர் பேசுவாங்க. அதே மாதிரி பரோல் பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து ஒரு திருமண நிகழ்ச்சியிலோ அல்லது வந்து ஒரு இதில் கலந்துக்கிறனாலோ ஒரு இன்டர்வியூ பெயிலோ ஒரு பரோலோ அதே போன்றெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு இத்தனை நாட்கள் என்று கணக்கு போட்டு 10 வருடம் சிறையில் இருந்தால் அவருக்கு 1 மாதம் 2 மாதம் என்று பரோல் வாங்கி கொண்டு அவரை வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். அவர் வந்து வீட்டில் போயிட்டு அவர் கல்யாணம் பண்ணாத பண்ணிக்கலாம், அவர் மனைவி மக்களோட மகிழ்ச்சியை வாழாதாலும் வாழ்ந்துக்கலாம். ஆனால் இப்போது இந்த விஷயம் என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. ஒரு கைதியானவர், நான் எனது மனைவியை மாதம் ஒரு முறையோ அல்லது மாதம் இரு முறையோ சந்திக்க வேண்டும், நாங்கள் குடும்பம் நடத்த வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். எனக்கு அந்த உரிமை இருக்கிறது, எனக்கு அனுப்பிச்சு வைங்கன்னு கேட்கிறார். இது வந்து எவ்வளவு ஒரு நகைப்புக்கு உரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஒரு ரிட் மனு தாக்கல் செய்கிறாங்க. அப்போ அதில் உச்சநீதிமன்றம் வந்து சில விஷயங்களை தெளிவுபடுத்துகிறது. கைதிக்கு அனைத்து உரிமையும் இருக்கிறது. ஆரோக்கியமாக வாழ்வதற்கு, சுத்தமான உணவை உண்பதற்கு, நல்ல குடிநீரை பெறுவதற்கு, நல்ல வைத்திய வசதிகளை பெறுவதற்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. உன்னுடைய உற்றார் உறவினர் அனைவரும் பார்ப்பதற்கு, உன்னுடைய செய்திகளை வந்து அவர்களுக்கு சொல்வதற்கு அனைத்துக்கும் உரிமை இருக்கிறது. ரைட். ஆனால் உங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வித்தியாசம், தவறே செய்யாத ஒரு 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 குடிமகன் அவன் மனைவி பிள்ளைகளோடு வாழ்வதற்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் கைதிகளுக்கு கிடையாது. அந்த சுதந்திரத்தையும் உங்களுக்கு கொடுத்து விட்டால் நாட்டில் குற்றச் செயல்கள் குறையாது, பெரிய குறைதான் இருக்கும். அதனால இதையும் வந்து கைதிகளுக்கு வந்து கொடுப்போமேயானால் கைதிகளுக்கும் தவறு செய்து தண்டனை அனுபவித்தவனுக்கும் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவருக்கும் தவறே செய்யாமல் இந்த சமுதாயத்தில் வாழுகின்ற மனிதனுக்கும் வித்தியாசம் வந்து இல்லாமலே போய்விடும் சொல்லி அந்த ரிட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இது நிறைய கைதிகளுக்கே கூட இந்த விஷயங்கள் வந்து கைதிகளுக்கு பொதுமக்களுக்கு வந்து தெரியாம தான் இருக்குது. பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஜெயிலில் இருக்கிற அக்யூஸ்டு சார் எல்லாமே சகலமும் கிடைக்குது சார், அவன் வந்து என்ன சார் ஹாப்பியாக இருக்கிறான் சார், நாங்களாம் எதுக்கு சார் வேஸ்ட்டு அப்படின்ற ஒரு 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 எண்ணங்கள் வந்து பொதுமக்கள் மனதிலே வந்து நிழல் ஆடிக்கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் தவறு.
பொதுமக்கள் வந்து சிறை கைதியிடமிருந்து எங்கிருந்து வேறுபடுகிறார்கள் என்றால் சுதந்திரம், சுதந்திரத்தின் பால் நீங்கள் வேறுபடுகிறீர்கள். ஒரு கைதி 10 வருடம் சிறையில் இருந்தாலும் அவன் வந்து ஒரு பரோல் போட்டு வெளியில் வரதுக்குள்ளே உயிர் போய் உயிர் வந்துடும். அவ்வளோதான் அவனுடைய நிலைமை. அதே போல் உள்ளே வந்து சிறைக்குள்ளே உடல்நிலை சரியில்லை என்றால் அவன் ஒரு நல்ல வைத்தியத்தை பெறுவதற்கு நல்ல செல்வாக்கு இருந்தால் மட்டும்தான் உடனடியாக நல்ல வைத்தியம் பெற வேண்டும். செல்வாக்கு இல்லை என்றால் அவன் நல்ல வைத்தியத்தை மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் பெறுவதற்கு கூட அவன் போராடித்தான் வெளியே வர வேண்டும் என்றால் இதுதான் இன்னைக்கு இருக்கிற ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இன்னைக்கு இருக்கிறது. ஆகவே இந்த போடப்பட்ட இந்த ரிட் மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டு சாதாரண குடிமகனுக்கும் ஒரு கைதி பெறுகின்ற பலனுக்கும் இருக்கின்ற வித்தியாசங்கள் என்ன என்று மிக தெளிவாக சொன்னதன் பின்புதான், ஓ, இதை போன்றெல்லாம் வந்து இருக்கிறதா அப்படி என்பதே நமது சிந்தனைக்கு தெரிய வருகிறது. அவருக்கும் சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளுக்கும் மனைவி மக்களோடு வாழலாம் என்றால் ஒருத்தன் கூட ஒரு தப்பு செய்யறதுக்கு வந்து பயப்படவே மாட்டான். அதுதான் உண்மை. இப்போ ஹர்ஷத் மேத்தாவை எடுத்துக்கொள்ளுங்கள். 3000 கோடி அடிச்சார், ஜெயிலில் இருந்தால் செத்தார். அதே மாதிரி ஸ்டாம்ப் ஸ்கேம் பண்ணாங்க, ஸ்டாம்ப் பேப்பர் ஸ்கேம், தெகல்கா அப்படின்னு பண்ணார். அவரும் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருந்தால் எய்ட்ஸ் வந்து கடைசியில் வாழ்நாள் முழுவதும் ஜெயிலே இருந்து அவ்வளோ சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளோ அத்தனாயிரம் கோடி இருந்தாலும் சாதாரண தனி மனித வாழ்க்கையெல்லாம் உங்களால் வாழ முடியாதுல்ல, வாழ முடியாது இருந்தார். அதனால் குற்றம் செய்த நபருக்கும் குற்றம் செய்யாத சாதாரண குடிமகனுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் இது. ஆகவே நண்பர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.